ஓ அவனை புடியா.
ஏய் நிறுத்து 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 நிறுத்து.
ஓ முப்பது ரோடா? போலீஸ்காரன் நிப்பாட்டுறான், நீ பாட்டுக்கு போற, வண்டி வர்றான்.
நல்லா கேளுங்க சார், கரெக்டாக ஏன் இதில் வந்து ஏற்றுறான்? எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை.
சார் போகிறது தானே சார் ரோடு போட்டு வச்சுருக்காங்க.
அந்த மயிரெலாம் எங்களுக்கு தெரியும், இறங்கடா கீழே வாடா.
சார் இவர் போலீஸா சார்? இவர்
ஓ தொப்பியும் மாற்றி போடியா, உன்னெல்லாம் வச்சு எப்படா வசூல் பண்ணி தொலைறது. ஓ எவ்வளோ பிடிச்சவனே. இதோ இதில் லட்டி வேற. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பையன் வந்து நியூ அப்பாயின்மெண்ட் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காப்புல. பாரு ஜிம் பாடி தான், நம்பலாம்.
சரிங்க சார்.
ஓகே சரி சரி, கவனிச்சுட்டு கிளம்பு கிளம்பு.
கவனிச்சுட்டு போகணுமா? அதுக்கு ஏன் சார் திட்டிங்க? சொல்லி தானே அப்பயே கவனிச்சிருப்போம்ல. நல்லா ஆளு செம்மையாக இருக்கிறீங்க சார். சார் ஜிம்முக்கு போகிறீங்களா சார்? கையெல்லாம் பெருசு பெருசாக இருக்கே சார். சார் இவரையும் கவனிக்கணுமா சார்?
ஓ சொல்லி தொடும்.
யோ யோ காசு கூடயா?
யோ இங்கே பாரு, பத்து பைசா கூட இல்லை. இந்தா பாக்கெட் வேணாம், பாக்கெட் இந்தாங்க. ஆமாம், இவங்களை நம்பி இவர்கிட்ட பாக்கெட்டை கிழிச்சு விட்டோமே. சார் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டு?
என்னது எந்த டிபார்ட்மெண்ட்டா சார்? ம்
பல வருடங்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். சற்று இழைத்திருக்கிறார்கள் தான். சாமகர் போர்த்தளத்து கூட நம் இருவரும் சந்திக்கவில்லை.
என்னது சந்திக்கவில்லையா? கொண்டாட சாவிய பைத்தியக்காரா.
ஏன்பா நான் சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலையா?
டேய் ஓரமாக போய் விளையாடுங்கடா, போடா.
யோ நில்லையா சார், நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன வருது?
அட பாவி, தொப்பியை மாத்தி போடுறப்ப நம்ம பொய் போலீஸ்ன்னு கண்டுபிடிச்சிட்டான்.
என்ன அவர்னா மயிரா.
இல்லை இல்லை இல்லை.
சினிமாவுக்கு போயிருந்தா கூட இரநூறுவா காசை வாங்கியிருப்பேன்.